வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் பாலாஜி அலைஸ் bhavishyamaarg குரு வணக்கத்துடன் இன்றைக்கி டாபிக் உள்ள போவோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, ஆறாம் அதிபதி பனிரெண்டு வீடுகளிலும் நின்ற பலன் அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த ஒரு டாபிக் மிஸ் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆறாம் அதிபதி எங்கு இருக்கலாம் எங்கு இருக்கக்கூடாதுன்னு ஒரு வீடியோ போட்டேன். ஆனால் பனிரெண்டு வீடுகளில் நின்ற பலன் என்ன அப்படின்றதை நான் போடலை. ஆறாம் அதிபதி எங்கே இருக்கலாம் எங்கே இருக்கக்கூடாதுன்ற வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், இல்லை மேலே கேப்ஷன்லேயும் நான் போடுறேன் உங்களுக்கு. ஸோ இப்போ ஆறாம் அதிபதி, பொதுவாகவே ஆறாம் அதிபதியுடைய காரகத்துவங்கள் என்ன? ஆறாம் எட்டாம் அதிபதி கூட ஒரு இடத்துல ஒரு சில சமயத்தில் நல்லது செய்யும், ஆறாம் அதிபதி செய்யாது, செய்யவே செய்யாது. வம்பு, வழக்கு, அசிங்கம், அவமானம், கௌரவ பிரச்சனை, கௌரவ கௌரவத்தை இழத்தல், சாஸ்திர சம்பிரதாயத்தை இழத்தல், இந்த மாதிரி வேண்டாத ஒரு சில விஷயங்கள், கடன், மிகுந்த கடனை இழுத்து விடுவது. ஆனால் இது எல்லாமே ஒரு குறிப்பிட்ட டைம் ஃப்ரேம், ஒரு இழுத்து விட்டு ஒரு பஞ்சாயத்தை வச்சு அதுக்கப்புறம் அதை சரி பண்ணுறது தான் இந்த ஆறாம் அதிபதி. ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு நல்ல விஷயம், சரி ஏன் அது எல்லாமே குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தான் அப்படின்னா, ஆறாம் அதிபதிக்கு உள்ளே இருக்கக்கூடிய ஒரே நல்ல விஷயம், ஆறாம் அதிபதி ஒரு வேலையை கொடுப்பார். ஸோ அது வேலை மூலமாக உங்களை கடனாளியாக வச்சு அந்த கடனை தீர்த்து கொள்ள வைக்கும் அமைப்பு தான் இந்த இடத்துல ஆறாம் அதிபதி. ஸோ அப்போ ஆறாம் அதிபதி லக்னத்தில் இருக்கலாமா? இருக்கவே கூடாது. ஆறாம் அதிபதி எங்கேயுமே இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு கிரகம். ஆறாம் அதிபதி லக்னத்தில் இருக்கிறாம, அவர் சுபர் பாவர், அவர் தான் குரு, அவர் தான் அவர் தான் சுக்கிரன், அவர் தான் சனி, அவர் தான் செவ்வாய், இதெல்லாம் ரெண்டாவது விஷயம். நம்ம இப்போ ஆறாம் அதிபதி என்கின்ற ஆதிபத்திய கிரகத்தை பார்க்கிறோம், காரக கிரகத்தை இல்லை அப்படின்றத புரிஞ்சுக்கங்க. ஆறாம் அதிபதி லக்னத்தில் இருக்கலாமா? இருக்கக்கூடாது. நீ உங்களுக்கே குறுக்கு புத்தி இருக்கும், சீக்கிரமாக பணம் சம்பாதிக்கணுன்ற எண்ணம் இருக்கும், எப்படியாவது ஒரு விஷயத்தை சாதித்து கொள்ளணுன்ற ஒரு எண்ணம் இருக்கும், இருக்கவே கூடாது. ஆறாம் அதிபதி ரெண்டாம் வீட்டில் உட்காரலாமா? உட்காரக்கூடாது. ஓகே, ஆறாம் அதிபதி ரெண்டாம் வீட்டில் அமரக்கூடாது. ஏன் அமரக்கூடாது? தன வீட்டில் கடன் கடனை கொடுக்கிற கிரகம் உட்காரக்கூடாது. தன வீட்டில் கோர்ட்டு வழக்கு பிரச்சனையை கொடுக்க கிரகம் உட்காரக்கூடாது. அப்படி உட்கார்ந்தா என்ன பிரச்சனை? தன ரீதியான பிரச்சனை, கடனை இழுத்து விடுவார். கோர்ட்டு ரீதியான குடும்ப ரீதியான பிரச்சனைகளை இழுத்து விடுவார். ரத்த சம்பந்தம் உள்ள சொந்தக்காரங்க கிட்ட சண்டை போட வைப்பார். இதை நீங்கள் நிறைய பார்க்கலாம். மீன லக்னத்திற்கு சூரியன் உச்சமாகி ரெண்டாம் வீட்டில் உட்காந்துட்டு இருப்பார். ஒரு பணத்தை கொடுக்குற, நல்ல வேலையை கொடுக்குற ரெண்டாவது விஷயம். குடும்பத்திலையும் இல்லை ரத்த சம்பந்தம் உள்ள உறவினர்கள்கிட்ட ஏதாவது பஞ்சாயத்து பிரச்சனை இழுத்து விடுவார். நாங்கள் தான் எல்லாம் இங்கே அப்படின்ற மாதிரி இழுத்து விடுவார். மூன்றாம் வீட்டில் மூன்றாம் வீட்டில் ஆறாம் அதிபதி உட்காரலாமா?
ஒரு விதத்தில் உட்காரலாம். ஏன் உட்காரலாம்? ஆறுக்கு பத்தாம் வீடுன்னு பேர். ஆறாம் வீட்டுக்கு பத்தாம் வீடே மூன்றாம் வீடாக வரும். அதனால் நல்ல ஜீவன அமைப்புகள் கிடைக்கும். உபசயஸ்தானம் அந்த அதனால அது வந்து நியூட்ரலான வீடு அப்படின்னு யோசிக்காதீங்க. உடல் ஸ்தானத்தில் ஆறாம் அதிபதி உட்காரக்கூடாது, நல்லா புரிஞ்சுக்கோங்க. உடல் ஸ்தானம்னு என்ன சொல்லக்கூடிய தாம்பத்திய ஸ்தானம் மற்றும் உடல் ஸ்தானம் என்ற அமைப்புகளில் ஆறாம் அதிபதி உட்காரக்கூடாது. ஆனால் ஜீவனத்திற்காக நல்ல ஒரு கடனை கொடுத்தாலும் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கறதுக்கு ஆறாம் அதிபதி மூன்றாம் வீட்டில் உட்காரலாம். ஆறாம் அதிபதி நாலாம் வீட்டில் உட்காரலாமா? உட்காரக்கூடாது. உங்களுக்கும் அம்மாவுக்கும் கடுமையாக பிரச்சனை வரும், கடுமையாக பிரச்சனை வரும். அப்பாவுக்கு சில சமயத்தில் ஆயுள் ரீதியான பிரச்சனையே கொடுப்பார். அப்பாக்கு ஆயுள் ரீதியான பிரச்சனையை கொடுக்க போறாரா இல்லை தொழிலில் மிகப்பெரிய நஷ்டத்தை கொடுக்க போறாரான்றதை நீங்கள் கணிக்கணும். ஒன்பதாம் வீட்டுக்கு பத்தாம் அதிபதி ஒன்பதாம் வீட்டுக்கு எட்டில் உக்காந்த மாதிரி வரும், அதை புரிஞ்சுக்கணும். ஸோ அப்போது அந்த இடத்துல உட்கார்றது நல்லது கிடையாது. நாலுல ஆறாம் அதிபதி உட்காருது. அஞ்சாம் அதிபதி அஞ்சாம் வீட்டில் ஆறாம் அதிபதி உட்காரலாமா? உட்காரக்கூடாது. ஏன் அப்படின்னா ஆறுக்கு பன்னிரெண்டில் தானே சார் மறைந்து இருக்குன்னா உங்கள் பிள்ளைய குழந்தைய கெடுப்பார். ஆண் வாரிசை தடை செய்வார். ஆண் வாரிசை தடை செய்வார். ஆண் வாரிசு மூலமாக ஏதாவது பிரச்சனையை கொடுப்பார். அதுக்கு பின்பு எந்த கிரகம் தொடர்பு கொண்டிருக்கு, எந்த கிரகம் பா பார்க்குதுன்றதை பொறுத்து. ஓகே, நீங்கள் இதை முடிவு பண்ணிக்கணும். ஆறாம் அதிபதி ஆறுலேயே உட்காரலாமா? தாராளமாக உட்காரலாம். ஆறாம் அதிபதி ஆறாம் வீட்லேயே, அது சுப கிரகமாக பாவ கிரகமாக எதுவுமே வேணாம். ஆறாம் வீட்டில் கிடைக்கக்கூடிய எல்லாம் கிடைக்கும், நல்ல வேலையும் கிடைக்கும். வேலை கிடைச்சதுன்னா வேலை மூலமாக சாதிச்சுக்கோங்க, அவ்வளோதான். இந்த காலத்தில் பணம் தான் முக்கியம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு நல்ல வேலை கிடைக்கும், வேலை மூலமாக சாதித்து கொள்ளுங்கள். சில சமயத்தில் ஆறாம் வீட்டுக்கு மாரக தொடர்புகள் இருந்தால் ஆறாம் அதிபதியாலேயே ஒன்றும் பண்ண முடியாது. வேலையை கூட சில சமயத்தில் தரமாட்டார். தொழிலை பண்ண வச்சு ஏகப்பட்ட ஏழரையை கொடுத்துருவார். ஆறாம் அதிபதி ஏழில் உட்காரலாமா? உட்காரக்கூடாது. எங்கேயுமே உட்காரக்கூடாது சாமி. ஆறாம் அதிபதி ஏழில் உட்காரலாமா? உட்காரக்கூடாது. ஏன்னா அந்த இடத்துல மனைவி மூலமாக ஒரு சில பிரச்சனையை கொடுப்பார். மறைமுக தொடர்பு ஏதாவது கொடுத்து விட்டுருவார். இல்லை கணவன் மூலமாக பிரச்சனையை கொடுப்பார். கணவனுக்கே ஏது வேறு ஏதாவது ஒரு பிரச்சனை ஏழரையே கூட்டி விட்டுருவார். அல்லது நோயுற்ற மனைவி நோயுற்ற கணவன் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரியான ஒரு அமைப்பு கொடுப்பார். ஸோ அப்போ ஆறாம் அதிபதி எட்டில் உட்காரலாமா? உட்காரக்கூடாது. ஆறாம் அதிபதி எட்டில் அமர்வதும் எட்டாம் அதிபதி ஆறில் அமர்வதும் நல்ல அமைப்புகள் கிடையாது. ஸோ உட்கார்றதுன்றது அவ்வளோ ஸ்லாக்கியம் கிடையாது. இன்னும் கடன் வம்பு வழக்குன்ற ஆறாம் வீட்டு பலனை எட்டாம் வீட்டு பலனாக நிரந்தர கடன், நிரந்தர வழக்கு, நிரந்தர அமைப்பு போல உங்களுக்கு பண்ணி விட்டுருவார். அது உட்காரக்கூடாது. ஆறாம் அதிபதி ஒன்பதில் அமரலாமா? கட்டுக்கு உட்பட்டு அமரலாம். எப்படி கட்டுக்கு உட்பட்டு அப்படின்னா எப்படி?
துலா Lagnam, ஓகே, துலா Lagnam, ரிஷப Lagnam. ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனை ஒன்பதில் அமர்வது சூப்பர். ரிஷப லக்னத்திற்கு ஆறாம் அதிபதி லக்னாதிபதி மற்றும் ஆறாம் அதிபதியே ஒன்பதில் அமர்றது சூப்பர். அப்படி உட்காரலாம். இன்னும் சொல்ல போனால் சில சமயத்தில் ஏன்னா அதுவே பாதகஸ்தானமாக அமைஞ்சிரும். பாதகஸ்தானத்தில் ஆறாம் அதிபதி அமர்ந்து பாதகத்தை கெடுப்பார். புரிஞ்சுக்கங்க, பாதகஸ்தானத்தை கெடுப்பார். அதே சமயத்தில் ஆறாம் அதிபதியே லக்னாதிபதியாக மாறி அவர் சுக்கிரனே மாறி தந்தையை வளர்ப்பார். குழப்பம். மீன லக்னத்திற்கு ஆறாம் அதிபதியான சூரியன் ஒன்பதில் அமரலாமா? ஓமர் அமரலாம், தப்பே இல்லை. ஏன்? ஒன்பதாம் வீட்டு காரகனே அமர்வது தவறு கிடையாது. ஒன்பதாம் வீட்டில் தப்பே கிடையாது. ஆனால் அந்த சூரியனை சனி தொடர்பு கொள்வதோ, விஷயம் புரிஞ்சு, அந்த சூரியனை சனி தொடர்பு கொள்வதோ இல்லை அந்த இடத்துலயே வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் தொடர்பு கொள்வதோ தவறு. சில சமயத்தில் குழப்பம். ஏன் மீன லக்னத்துக்கு சுக்கிரன் தொடர்பு கொள்ளக்கூடாதுன்னு சொல்றீங்க அப்படின்னா, மீன லக்னத்திற்கு சுக்கிரனும் சூரியனுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆறு எட்டாம் அதிபதி. அப்போ ஆறு எட்டாம் அதிபதி ஒன்பதாம் வீட்டில் அமரலானா கூடாது. ஸோ டிஃப்ரென்ஸு, நீங்கள் ஒரு கிரகம் சேர்க்கும் போது வேற மாதிரி மாறிடும். ஆறாம் அதிபதி பத்தில் உட்காரலாமா? உட்காரலாம் சார், தப்பே கிடையாது. ஆறாம் அதிபதி பத்தில் அமர்ந்து, இப்போ நீங்கள் இதுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட துலா லக்னத்திற்கு ஆறாம் அதிபதியான குரு பத்தில் அமர்ந்து சில சமயத்தில் தொழிலை நல்லா கொடுப்பார், தொழிலை நல்லா கொடுப்பார். ஆனால் மற்ற கிரகம் அந்த பத்தாம் வீட்டுக்கு மற்ற கிரகங்கள்லாம் எப்படி இருக்குன்றதை பொறுத்து, ஆறாம் வீட்டுக்கு மற்ற கிரகங்கள்லாம் எப்படி இருக்கிறதை பொறுத்து தான் அந்த இடத்துல வளர்ச்சியும் தோல்வியும் அந்த இடத்துல. பொதுவாக ஆறாம் அதிபதி பத்தில் அமரலாமா அப்படின்னா அமர்வது அவ்வளவு சிறப்பு கிடையாது. கடனை வாங்கி தொழில் பண்ணணுன்ற எண்ணத்தை கொடுத்து பெரிய பஞ்சாயத்தில் இழுத்து விட்டுருவார். ஆறாம் அதிபதி பதினொன்றில் அமரலாமா? உட்காரலாம் சார், தப்பு இல்லை. ஆறுக்கு ஆறில் அமரலாம், தப்பு இல்லை. ஆறாம் அதிபதி பதினொன்றில் அமர்வது பெரிய தவறுகளை செய்யாது, பெரிய பிரச்சனையை தராது. சில சமயத்தில் நியூட்ரலாக போயிடும். ஆனால் பார்வை மூலமாக அஞ்சாம் வீட்டை தொடர்பு கொள்வார். அது ஒரு சிக்கல் அந்த இடத்துல இருக்குது, ஒரு சிக்கல் இருக்குது. கட்டுக்கு உட்பட்டு மற்ற கிரகத்துடைய அமைப்புகள் கிடைத்த தொடர்புகளை பொறுத்து இருக்கலாம், இருக்கக்கூடாது. ஆறாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல உட்காரலாமா? உட்காரலாம், உட்காரக்கூடாது. ஏன்னா அவருடைய வீட்டை அவரே பார்ப்பார், அவருடைய வீட்டை அவரே பார்ப்பார். சிம்ம லக்னத்துக்கு ஆறாம் அதிபதியான சனி ஆறில் அமர்ந்து பன்னெண்டு பன்னெண்டில் அமர்ந்து ஆறை பார்க்கும்போது நல்ல வேலையை கொடுப்பார். ஆனால் ஏழுக்கு ஆறில் மறைந்ததினால் திருமணத்தை தடுப்பார், தடை செய்வார் அல்லது தாமதம் செய்வார். விஷயம் எல்லாத்தையும் சேர்த்து வச்சு தான் பார்க்கணும்.
ஸோ இந்த மாதிரி ஆறாம் அதிபதி பனிரெண்டு லக்னங்களுக்கும் பனி பனிரெண்டு பாவகத்திலும் ஒரு Lagnam அந்த பன்னிரெண்டு வீடுகளிலும் அமரும்பொழுது ஒவ்வொரு விதமான பலனை செய்வார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இன்னும் பத்து பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஹை பட்டன் வந்தால் கண்டிப்பாக அழுத்திக்கங்க. நிறைய வியூஸ் போக போகத்தான் சேனலும் வளரும், என்னுடைய கண்டென்ட்டும் நிறைய பேருக்கு போய் சேரும். உண்மையான கண்டென்ட்டுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா it is your responsibility to actually spread this video. சரியா சார்? ரைட்டு. ஸோ அப்போ ஆறாம் அதிபதி எல் எந்த வீட்டிலுமே அமரக்கூடாது. ஆனால் சில சமயத்தில் கட்டுக்கு உட்பட்டு மூன்றில் அமரலாம், ஆறிலேயே அமரலாம், ஒன்பதில் அமரலாம் கட்டுக்கு உட்பட்டு, பதினொன்னில் அமரலாம், பத்தில் அமரலாம் கட்டுக்கு உட்பட்டு, பனிரெண்டிலும் அமரலாம், அதில் தவறு இல்லை. ஆனால் மற்ற கிரகங்கள் எங்கே இருக்குது எப்படி இருக்குன்றதை பொறுத்து தான் அவர் நல்லது செய்ய போகிறாரா கெட்டது செய்ய போகிறாரான்ற அமைப்புகளை நீங்களாகிய ஒரு ஜோதிட ஆர்வலர் அல்லது ஜோதிடர் அதை முடிவு செய்யணும். சரியா? அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி நண்பர்களே.